அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி வருஷம் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். இந்த சித்திரை மாதம் புதன், செவ்வாய், சுக்கிரன், வருட கிரகமான குரு நான்கு கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ராகு, கேது, சனி மூன்று கிரகங்களும் அவரவர் வீடுகளில் அப்படியே சஞ்சாரம் செய்கிறார்கள். மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் அதி உச்ச பலத்தில் மாதம் முப்பதும் சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசியிலிருந்து சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசியின் அதிபதி குரு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே பாக்கியாதிபதி சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட தடை, தாமதம், வில்லங்கம், வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் தீர்வுக்கு வரும். அப்பா, அப்பாவுடன் பிறந்த சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிகள் அவர்கள் வழியில் கூடி பேசி கலந்து ஒரு முடிவு எடுக்கலாம். ஐந்தாம் இடம் மிக பலமாக இருக்கிறது. திருமணம் செய்து ஓரிரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டிற்கும் பத்தாவது வீட்டிற்கும் அதிபதியான புதன் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை நான்காவது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை புதன் வக்கரம் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். புதன் வந்து நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தாய் தாய் மாமன்களிடம் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சொந்த பந்த உறவுகள் வழியில் உங்களுக்கு வந்து பகை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து வேண்டாத குறையாக அவர்களை எடுத்தெறிந்து பேசக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். கோயில் திருவிழா சுபகாரியங்களுக்காக சொந்த பந்த வருகையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு. நான்காவது வீட்டிலே புதன் இந்த மாதம் முழுவதும் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது தாய் தாய் வழி உறவுகளிடம் பகைத்து கொள்ளாதீர்கள். அதே மாதிரி திருமணம் செய்த வகையில் கணவன் மனைவி மாமனார் மாமியார் வழியிலும் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழிற்ஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை தொழில் வேலையில் உங்கள் புத்திசாலித்தனத்தால் சில மாற்றங்களை சந்திக்கலாம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே சனியுடன் செவ்வாய் பகவான் கூடியிருக்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் பெரும்பாலும் மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் எடுக்கின்ற முயற்சி நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் வந்து வெற்றி பெறும். சித்திரை மாதம் பத்தாம் தேதி நான்காவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். சுகஸ்தானத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகும்போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்று கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து மிக சிறப்பு. சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மண் நிலம் பூமி சார்ந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு நல்ல மகசூலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். திருமணம் செய்தவர்கள் தனி குடித்தனம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். வேலை விஷயமா தொழில் விஷயமா வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சில பேர் வந்து பல வருடமாக வீடோ மனையோ நிலமோ விற்கணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு விற்பதற்கான நல்ல விலை வரும். சித்திரை பத்தாம் தேதிக்கு பிறகு பயன்படுத்தி கொள்ளலாம். சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உறவினர்களிடம் நண்பர்களிடம் பகைத்து கொள்ளாமல் விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் தனுசு ராசிக்காரர்கள் இருக்க வேண்டும். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். தைரியமாக முயற்சி செய்யலாம். தடை தாமத நிலை அகல்கிறது. சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சித்திரை பத்தாம் தேதிக்கு பிறகு வேலை கிடைக்கும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ஒரு வருட காலமாக சனி பகவான் பார்வையில் குருபகவான் அமர்ந்திருந்தார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கோச்சாரத்தில் வந்து ஐந்தாம் வீட்டில் குரு அமர்ந்தாலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் குருவால் பெரும்பாலும் நன்மை இல்லை. சனி பகவான் பாரி செய்து கொண்டிருக்கும் போது எல்லாமே தடை தாமதம் மந்த நிலை. ஏழரை நாட்டு சனி முடிந்தும் இன்னும் கஷ்டம் தீரல.
தன்னுடைய வறுமை ஒளியில் குடும்பத்தில் குழப்பங்கள் நிலவுது அப்படின்னு தான் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆறாம் வீட்டிற்கு செல்லக்கூடிய குரு நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் அடுத்த கட்டத்திற்கு பிரமோசன் உயர்வு பெறக்கூடிய நிலை தனுசு ராசி என்பதற்கு உண்டு. ஆறாம் இடம் என்பது பகை, நோய், கடன், சத்துருக்களை கொண்டு வந்து விடக்கூடிய ஒரு இடம். தேவையில்லாமல் கடன் வாங்காதீர்கள். அதிக கடன் வந்து தேவையில்லாமல் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து கடனை திருப்பி கட்ட முடியாது. அதே மாதிரி சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து யாருக்கிட்டேயும் பணங்காசு கடனாக கொடுக்காதீர்கள். கொடுத்த பணம் திரும்ப வாங்க முடியாது. ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நீங்கள் வந்து யாரிடமும் போட்டி போடாதீங்க, யாரையும் பகையாக விரோதமாக நினைக்காதீங்க. கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே சுபகிரகம் சஞ்சாரம் செய்யும்போது உங்களால் உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ பகையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளியில் செல்லும் பொழுது காரமான உணவுகளை சாப்பிட்டு வயிறு சார்ந்த குடல் சார்ந்த பிரச்சனையை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்கு பத்தாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கேதுவுக்கு குருபலன் வருகிறது. குரு பார்வை தொழிற்ஸ்தானத்திற்கு வரும்போது சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு தொழில் வேலையில் நல்ல மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பீர்கள். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை வந்து அப்படியே டெவலப் பண்ணலாம். நல்லா வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பத்திலே பாம்பு அமர்ந்து தடைப்படுத்தி கொண்டிருந்த பொருளாதார தடை தனுசு ராசிக்காரர்களுக்கு சித்திரை பதினெட்டாம் தேதி முதல் அகலும். நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே சித்திரை மாதம் பதினோராம் தேதி வரை சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இன்ப சுற்றுலா, கோயில் குளம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை உண்டு. நல்ல ட்ரெஸ் எடுக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், ஒரு சிலர் வீடோ மனையோ நிலமோ வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை உண்டு. ஏன்னா ராகுவுடன் சுக்கிரன் கூடியிருக்கும்போது நிலபுல சொத்து சேர்க்கையும் சித்திரை பத்தாம் தேதிக்குள் வரும். அதன் பிறகு ஐந்தாம் வீட்டிற்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் குருவுடன் சுக்கிர பகவான் கூட்டணி சேரும்போது புகழ் கீர்த்தி அடையலாம். உங்களுடைய மன எண்ணம் ஆசை வெற்றி பெறும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கற்பனை திறன் உலகறிய செய்யலாம். சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டிற்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவானால் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகமே தான் உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு வரன் பாருங்கள், சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மகன் மகள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்றால் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய கடன் எவ்வளவு இருந்தாலும் உங்கள் மகன் மகள் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் பதினோராம் தேதி நான்காவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய செயல்பாடுகளால் உங்களுடைய அம்மாவுக்கு உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. உங்கள் அம்மாவுக்கு கோபதாபங்கள் வராத மாதிரி தனுசு ராசி இளைஞர்கள் பார்த்து கொள்வது சித்திரை மாதம் உங்களுக்கு நல்லது. ஒம்பது நவகிரகங்கள் கோச்சாரத்திலே இந்த சித்திரை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்வழியை காட்டுகிறது. இதுவரை எப்படி இருந்தாலும் இனிமேல் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி என்பவர்களுக்கு கவலையும் கண்ணீரும் கஷ்டமும் இந்த சித்திரை மாதம் விலகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.